அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றி, அதாவது பணம் புழங்க தினமும் சொல்ல வேண்டிய மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமைகள் மற்றும் திருவிழா நாட்களில் வீட்டில் லட்சுமி படம் முன் விளக்கேற்றி இந்த போற்றியை பக்தியோடு சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் கடைபிடிக்க வேண்டுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் தினம்தோறுமே நீங்கள் சொல்லி வரலாம். வெள்ளிக்கிழமைகள் மற்றும் திருவிழா நாட்களில் இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை, அதாவது போற்றியை பக்தியோடு சொல்லி பாருங்கள். இந்த போற்றியை சொன்னால் தினமும் கையில் பணம் புழங்க வழிவகை ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. தொடங்கலாம். ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி, ஓம் அன்னலட்சுமியே போற்றி, ஓம் அமிர்த லட்சுமியே போற்றி, ஓம் அம்ச லட்சுமியே போற்றி, ஓம் அருள் லட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் அழகு லட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி, ஓம் ஆகம லட்சுமியே போற்றி, ஓம் ஆதி லட்சுமியே போற்றி, ஓம் ஆத்ம லட்சுமியே போற்றி, ஓம் ஆளும் லட்சுமியே போற்றி, ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் இதய லட்சுமியே போற்றி, ஓம் இன்ப லட்சுமியே போற்றி, ஓம் ஈகை லட்சுமியே போற்றி, ஓம் உலக லட்சுமியே போற்றி, ஓம் உத்தம லட்சுமியே போற்றி, ஓம் எளிய லட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி, ஓம் ஒளி லட்சுமியே போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கம்பீர லட்சுமியே போற்றி, ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கிரகலட்சுமியே போற்றி, ஓம் குணலட்சுமியே போற்றி, ஓம் குங்கும லட்சுமியே போற்றி, ஓம் குடும்ப லட்சுமியே போற்றி, ஓம் குலலட்சுமியே போற்றி, ஓம் கேசவலட்சுமியே போற்றி, ஓம் கோவிந்த லட்சுமியே போற்றி, ஓம் கோமாத லட்சுமியே போற்றி, ஓம் சர்வலட்சுமியே போற்றி, ஓம் சக்தி லட்சுமியே போற்றி, ஓம் சங்கு லட்சுமியே போற்றி, ஓம் சந்தான லட்சுமியே போற்றி, ஓம் சாந்த லட்சுமியே போற்றி, ஓம் சிங்கார லட்சுமியே போற்றி, ஓம் சீலலட்சுமியே போற்றி, ஓம் சீதா லட்சுமியே போற்றி, ஓம் சுப்பு லட்சுமியே போற்றி, ஓம் சுந்தர லட்சுமியே போற்றி, ஓம் சூரிய லட்சுமியே போற்றி, ஓம் செல்வ லட்சுமியே போற்றி, ஓம் செந்தாமரை லட்சுமியே போற்றி, ஓம் சொரூப லட்சுமியே போற்றி, ஓம் சொர்ணலட்சுமியே போற்றி, ஓம் சௌந்தரலட்சுமியே போற்றி, ஓம் ஞானலட்சுமியே போற்றி, ஓம் தங்கலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் திரிபுரலட்சுமியே போற்றி, ஓம் திங்கள் முகலட்சுமியே போற்றி, ஓம் திலகலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் துளசி லட்சுமியே போற்றி, ஓம் துர்காலட்சுமியே போற்றி, ஓம் தூயலட்சுமியே போற்றி, ஓம் தெய்வலட்சுமியே போற்றி, ஓம் தேவலட்சுமியே போற்றி, ஓம் தைரியலட்சுமியே போற்றி, ஓம் பங்கையலட்சுமியே போற்றி, ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி, ஓம் பார்க்கடலட்சுமியே போற்றி, ஓம் பார்க்கவி லட்சுமியே போற்றி, ஓம் புண்ணிய லட்சுமியே போற்றி, ஓம் பொருள் லட்சுமியே போற்றி, ஓம் பொன்னிற லட்சுமியே போற்றி. ஓம் போகலட்சுமியே போற்றி. ஓம் மங்கள லட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மாதவலட்சுமியே போற்றி. ஓம் மாங்கல்ய லட்சுமியே போற்றி. ஓம் மாசிலா லட்சுமியே போற்றி. ஓம் முக்தி லட்சுமியே போற்றி. ஓம் மோனலட்சுமியே போற்றி. ஓம் வரம் தரும் லட்சுமியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி. ஓம் வாழும் லட்சுமியே போற்றி. ஓம் விளக்கு லட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் விஷ்ணு லட்சுமியே போற்றி. ஓம் விண்புகழ் லட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் வெற்றி லட்சுமியே போற்றி. ஓம் வேங்கட லட்சுமியே போற்றி. ஓம் வைர லட்சுமியே போற்றி. ஓம் வைகுண்ட லட்சுமியே போற்றி. ஓம் நரசிம்ம லட்சுமியே போற்றி. ஓம் நலம் தரும் லட்சுமியே போற்றி. ஓம் நாராயண லட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் நாதலட்சுமியே போற்றி. ஓம் நித்திய லட்சுமியே போற்றி. ஓம் நீங்கா லட்சுமியே போற்றி. ஓம் ரங்கலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் ராஜலட்சுமியே போற்றி. ஓம் ஜெகலட்சுமியே போற்றி. ஓம் ஜீவலட்சுமியே போற்றி. ஓம் ஜெகலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் ஜெகதீஷ் லட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீலட்சுமியே போற்றி போற்றி. இந்த நூற்றி எட்டு போற்றிகளை தினமும் நீங்கள் மாலை நேரத்தில் சொல்லி மகாலட்சுமியின் அந்த படத்திற்கு, திருவுருவ படத்திற்கு முன்பாக நீங்கள் விளக்கேற்றி வழிபடுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் பணம் புழங்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்கள் பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி.